இப்போ நீங்கள் வந்து ஆண் பேச்சாளர்கள் தரப்பை பேசணும் அப்படின்னா என்ன பேசுவீங்க?
எப்போவுமே ஆண்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை பேசுவேன். இப்போ ஒரு விஷயத்தை வந்து முன்னாடி சொல்லும்போது ஆண்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனை இருக்குது, ஆண்கள் என்னென்ன விஷயத்தை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்லும்போது அதுக்கான கைத்தட்டல்கள் எனக்கு நிறைய கிடச்சிது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இப்போ வந்து பெண்கள் இருக்காங்க. இப்போ அவங்க நிறைய எங்களுக்கான பிரச்சனை என்ன, நிறைய நகை வாங்குறது, புடவை வாங்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ என் மனைவியை வச்சு நான் சொல்லுவேன். ஏன்னா அடுத்த ஒரு மனைவியை வச்சு என்னால் சொல்ல முடியாது,
அது வேற சொல்லுவீங்களா?
அதனால் சொல்ல முடியாது. அதனால் என் மனைவியை வச்சே சொல்லுவேன். நான் இப்போ ஒரு ஜோக் சொல்கிறேன்னு வச்சுங்களேன். ஒரு நாள் நான் சோகமாக உட்காந்துருந்தேன். என் நண்பன் வந்து கேட்டான், ஏன் மாப்பிள்ளை சோகமாக இருக்க, 25,000 ரூபாய்க்கு இந்த தீபாவளிக்கு புடவை எடுத்துட்டாடா என் பொண்டாட்டி அப்படின்னா. நான் அவன் சொல்கிறான், எவ்வளோ சம்பாதிக்கிற, 25,000 ரூபாய்க்கு எடுத்தா அதுக்காக நீ வந்து கோச்சுப்பியா? அதுக்காக கோச்சிக்கலடா, அந்த புடவை நல்லா இருக்குன்னு உன் மனைவிட்ட காட்ட போயிருக்கா, அதை நினச்சி தான் கோச்சிக்கிட்டு இருக்கேன். இப்படி வந்து கமர்ஷியலாக சொல்லுவேன். எப்போவுமே பெண்கள் செய்கிற குறைகள் இருக்குல்ல, இப்போ நம்ம ஒரு மேக்கப் பண்ணால் இப்போ உடனே போட்டு தம்பியெல்லாம் வந்துடுவாங்க, ஒரு 5 நிமிஷம் வந்துடுவாங்க. ஆனால் இவங்க அப்படி இல்லை, 1.5 மணி நேரமாக லிப்ஸ்டிக் மட்டுமே வரைகிற ஆள்லாம் எனக்கு தெரியும் இதில். அப்போ அவங்க சொல்லும்போது இயல்பாகவே அவங்களுக்கே சிரிப்பு வரும், ஏன்னா நம்ம அதெல்லாம் பண்ணுறோமே அப்படின்னு.
இயல்பாகவே உங்களுக்கு சிரிப்பு வருமா?
இயல்பாகவே வரும் சார். உண்மையாக நம்ம ஒன்றும் இதை சொல்ல தேவையில்லை, உண்மையாகவே நடக்கிற ஆட்கள்லாம் அப்படி இருப்பாங்க.
ஓகே
உண்டா வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு 1/2 அன் ஹவர் ஆக்கிற ஆள்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் நான் நிறைய பேசுவேன் சார். அதான்.
ஓகே. அன்னலட்சுமி, நீங்கள் பெண்கள் தரப்பு சொல்கிறது என்ன சொல்லுவீங்க பொதுவாக?
அதாவது பழனி என்ன சொன்ன ஒரு கருத்துலேருந்து தெரியுது, அரை மணி நேரமா பெண்கள் லிப்ஸ்டிக் போட்டு எனக்கே தெரியல. ஆனா எந்த பெண்களை அவர் வந்து ஃபாலோ பண்ணி பார்த்தாருன்னு எனக்கு இன்னும் புரியல.
இல்லை ஒன்றையே பார்த்துருக்கேம்மா நான்.
ஆமா, அது இதுல இருந்தே தெரியுது பெண்களுடைய குணம் எப்படி, ஆண்களுடைய குணம் எப்படின்னு. என்னதான் நகைச்சுவையா பேசி முடிச்சாலும் ஆண்கள் தேர்ந்து ஒரு கைத்தட்டு பெண்ணுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நான் ஒரு சின்ன சின்ன விஷயம் தான் எடுப்பேன். நம்ம பட்டிமன்றத்தில் ரொம்ப லென்த்தியாக எடுத்துட்டு போனோம்னா அதை ரசிக்கவே மாட்டாங்க. அதிகபட்சமா ஒரு பெண்ணானவள் ஒரு ஆணுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுள் தண்டனை எது தெரியுமா? கணவனுக்கு முன்னால் ஒரு மனைவி இறப்பது தான் சொல்வேன்.
ஓகே
ஒரு கடைசி காலத்துல கணவன் இழக்கக்கூடாத ஒரு உறவு எதுனா மனைவி மட்டும்தான். உயிரோட இருக்கும்போது 1000 கேள்வி என் மனைவியை கேட்டேன். ஆனா என் மனைவி இறந்த பிறகு என்னை சாப்பிட்டீங்களான்னு கேட்கறதுக்கு ஒரு உறவு கூட வீட்டுல இல்லையே நினைக்கும் போதுதான் என் மனைவியின் அருமையும் பெருமையும் புரிஞ்சுதுன்னு சொன்னா அது ஆண்களே உணர்ந்து கைத்தட்டுற அளவுக்கு நம்ம பெண்கள் சொன்னா மட்டும்தான்.
ஓகே ஓகே.
நகைச்சுவை ஒரு பக்கம் இருந்தாலும்.
இப்போ நீங்கள் இது ரெண்டு பேரும் பழக்கமாக பட்டிமன்றங்களில் ஆண்கள் வேர்சஸ் பெண்கள்னு பேசும்போது இந்த ரெண்டு முக்கிய விஷயங்களை வச்சு இதை போல் ஒன்று அணுகுறீங்க நீங்கள்.
ஆமா,
பட்டிமன்ற பேச்சாளர்களில் ஆணுக்கு என்னவெல்லாம் சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறீங்க? பட்டிமன்ற பேச்சாளர்களில் ஒரு ஆண் பேச்சாளர் பெண் பேச்சாளர் இருக்காங்க, அவர்களில் என்னவெல்லாம் சிக்கல் ஆண்களுக்கு இருக்குது, ஆண் பேச்சாளருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை ஆண்களுக்கு வந்து உண்மையாகவே சிக்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவங்களுடைய பேச்சில் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, pattimandram ஒரு 3 தரமாக இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
வாய்ப்பு இல்லை.
ஒரு அரங்கத்தில் நடக்கிற பட்டிமன்றங்கள் எளிது. அதில் நீங்கள் சங்க இலக்கியம் சொல்லலாம், புறநானூறு சொல்லலாம். என் ஆடியன்ஸ் யார் தெரியுங்களா? நான் வேதாரண்யத்தில் pattimandram ஆரம்பிக்கும் போது என் ஆடியன்ஸ் 12 மணிக்கு தான் வந்து முன்னாடி உட்காருவான்.
என் ஆடியன்ஸ் யாருன்னா ஒரு சாதாரண ஏழை தொழிலாளி, உப்பள தொழிலாளி, ஒரு சாதாரண ஆள். அவனை முத முதல்ல நான் வந்து கருத்துக்களாலாம் கவர முடியாது. நான் சொல்கிற நகைச்சுவையை கேட்டு மட்டும்தான் அவன் ரசிக்கிறதுக்காக, சிரிக்கிறதுக்காக தான் விழாவில் pattimandram மே வைக்கிறான். நான் pattimandram முடிக்கும் போது 4:45 மணிக்கு முடிப்பேன். அப்போ இந்த அரங்கத்தில் பேசுகிற எந்த பேச்சாளரை வேணாலும் நீங்கள் வேதாரண்ய பகுதியில் இறக்குங்க, அவங்க 4 மணி வரைக்கும் pattimandram நடத்தினா நான் pattimandram மே நடத்துகிறேன்.
காலையில் அவர் கருவாடு ஆயிடுவார்.
ஆமாம், அவரால் நடத்த முடியாது. அவரால் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தொடர்ந்து போக முடியாது. நான் மக்களின் கலைஞன், அவங்கள்ட்டேருந்து வந்தவன், அவங்கள்ட்டேருந்து இருக்கிற விஷயங்களை தான் நான் பேசுகிறேன். அப்போ வந்து அவன் ரசிக்கிறதுக்கான விஷயங்களை தான் நான் பேசுகிறேன். உண்மையை சொல்லப்போனால் ஒரு குடும்பத்தில் நடக்கிற சண்டை, அவன் மனைவிக்கு அவனுக்கு என்ன நடக்குதோ அதை நான் பேசினா மட்டும்தான், சே நம்ம வீட்டில் நடக்கிறத அப்படியே சொல்கிறான்டா அப்படின்னு அவன் ரசிப்பான். அதை விட்டுட்டு நான் படித்த இலக்கியங்கள்லாம் கொண்டு வந்து அங்கே சொன்னேன்னா அவன் கண்டிப்பாக பார்க்க மாட்டான். இப்போ தம்பி சொல்லும்போது கூட சொன்னாப்புல, கொஞ்சம் pattimandram இறங்கி தரந்தாழ்ந்து வந்துச்சு, அப்படிலாம் இல்லவே இல்லை. ஏன் அதை சொல்கிறேன்னா, இப்போ விழா பெரிய மேடைகளில் பேசுகிற இலக்கியம் என்னால் கம்பராமாயணம் பேச முடியும், பெரிய புராணமும் பேச முடியும், புறநானூறும் பேச முடியும், அகநானூறும் பேச முடியும். அதே நேரத்தில் ஒரு பாமரனுக்கு இறங்கி பாட்டு மன்றமும் என்னால் பேச முடியும், அவனை சக்ஸஸ் பண்ண வைக்க முடியும். இப்போ ஆண்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இப்போ உண்மையாக சொல்கிறேன், இப்போ சகோதரி கனிமொழி சொன்னாங்கல்ல, அதில் எந்த அவங்க சொன்னதில், அவங்க யோகா சொன்னதில், அந்த அவங்க 3 பேருமே சொன்னதில் நான் எதுவுமே மறுக்கலை.
யாரு இவங்களா? ஓகே, இவங்க.
ஏன்னா பெண்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு மேடைக்கு வர்றாங்க, அவங்கள நாங்கள் மதிக்கிறோம், பாராட்டுறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆண்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுங்களா, ஒரு நிகழ்ச்சியில் சக்ஸஸ்ஃபுல்லாக பேசலைன்னா அடுத்த நிகழ்ச்சியிலே அவரை கூப்பிட மாட்டாங்க.
ஆனால் பெண்ணுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
பெண்களுக்கு வாய்ப்பு அடுத்தடுத்து கிடைக்கும். அவங்க நல்லா பேசினா கூட இதில் சுமாராக பேசியிருக்கேன், கொஞ்சம் பார்த்து பேசுமா, ஏன்னா எங்களுக்கு பெண்கள் கிடையாது, பெண்கள் வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால நான் என்ன பண்ணுவோம், சார் அடுத்த தடவை பேசுமா அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ஆனால் ஆண்கள் அப்படி கிடையாது. ஒரு முறை தினேஷ் நல்லா பேசலன்னா தினேஷ் இல்லை அடுத்த மட்டும். ஏன்னா நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஏன்னா அவர் வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட், நான் தான் அவரை pattimandram த்துக்கு கூட்டு வந்தேன்.
ஓ சூப்பர்.
அதனால் நான் உரிமையாக சொல்கிறேன், அதுக்காக சொல்கிறேன். அதனால் வந்து அவர் வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட். ஒரு முறை பேசலைன்னா அடுத்த முறை நான் கூப்பிடணும்னு சொல்ல வேணாம், அமைப்பாளர் கூப்பிட்டு சொல்லுவான், அந்த தினேஷ் மாற்றிருங்க சார்ம்பா. அப்போது அந்த சிக்கல் அவங்களுக்கு இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, பெரும்பாலும் ஆண்கள் இந்த இடத்துல இவங்களுடைய ஆண்களோ அண்ணனோ அம்மாவோ அப்பாவோ நிறைய பேர் சம்பாதிப்பாங்க. இவங்க தங்களுடைய தேவைக்காக வருவாங்க, ஆனால் தன் குடும்பத்தின் தேவைக்காக ஒவ்வொரு ஆண்மகனும் வருவான். அந்த 4000 ரூபா அரிசிக்காக அப்படின்னு இல்லை.
அப்படி இல்லைன்னு நினைக்கிறாங்க போல அன்னலட்சுமி.
கிடையாது சார்.
ஏன்
எல்லாருமே வந்து தன்னுடைய தேவைக்காக வரக்கூடிய பெண்கள் இங்க யாருமே கிடையாது. அதுக்கு முழு உதாரணமே நானு. என் சக ஆண் பேச்சாளர்களுக்கும் தெரியும், எங்க பழனி அண்ணனுக்கும் தெரியும்.
இல்லை இல்லை, நான் சொல்றது அண்ணன்லாம் சம்பாதிப்பாங்க, அம்மா அப்பாலாம் இருப்பாங்க. குடும்பத்தை நடத்துகிற பொறுப்பு நீங்கள் எல்லாம் நினச்சி பாருங்க. ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவியா, இப்போ இவங்க கல்யாணம் ஆகலை அதனால அவர் சொல்லலாம். கல்யாணம் ஆன என்ன மாதிரி ஆட்கள் நிறைய பேச்சாளர் இருப்பாங்கல்ல, அவங்களாம் என்ன நினைப்பாங்க, இன்னைக்கு இந்த 4000 ரூபாய் கிடைச்சா அது பெருசாக மாறும்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக நினைப்பாங்க சார். அது கிடைக்கலன்னா அவங்க வருத்தப்படுவாங்க. அதனால் இப்போ ஆண்கள் உடைய சிக்கல் வந்து அது பொருளாதார சிக்கல். இன்னொரு விஷயம், இப்போ அவங்க சொன்ன மாதிரி பெண்கள் நாங்கள் குறைவாக இருக்கிறனால எல்லாரும் இப்போ என்னைய தான் கிண்டல் பண்ணுவாங்க. கருவாப்பயலன்னு என்னை நிசா சொல்லாத நாளே கிடையாது. ஒவ்வொரு பட்டிமன்றத்துலையும் இப்படி என்னை கிண்டல் பண்ணுவாங்க.
அது எழுதப்படாத விதி.
இதெல்லாம் வந்து நடக்கிறதா?
ஆனால் அது நிஷா சொல்றதுங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
அதுதான் அதுல பெரிய விஷயம் என்னன்னா, அந்த அம்மா மேக்கப் போட்டுட்டு என்ன அப்படி சொல்லும். நான் ஒன்னே ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து கொடுத்து இதில் மூஞ்ச கழுவிட்டு வா பார்ப்போம். இது எல்லா காலத்திலும் நடக்கிறது. ஆனால் வந்து இப்போ ஆண்களுக்கு இருக்கிற சிக்கல் இது ஒன்று. இன்னொரு மிக முக்கியமான சிக்கல் என்னன்னா, இப்போ இன்னைக்கு இருக்க சமூகம் என்னன்னா, பாட்டு மன்றம்னு ஒன்று உருவானதுக்கப்புறம் அவனுக்கு பாட்டு பாட தெரியுமான்னு நாங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. அதுவும் இசையோடு பாட தெரியுமா அப்படின்னா பல ஆண்கள் இதில் காலியாயிருவாங்க. இசையோட பாட தெரியுமானா ஐயா எனக்கு வராது. ஏன் இந்த பாட்டு மன்றத்தை குறை சொல்கிறாள் நீங்கள் பாருங்க, நான் யார் தெரியுமா, அவருக்கு பாடவே வராது. அவர் பாடினா ஒருத்தன் கேட்க மாட்டான், முன்னாடி உட்காந்துருக்கானே கேட்பான். நான் ஒரு பெரிய பேச்சாளர், நான் பேர் சொல்ல விரும்பலை, அவர் பேசிகிட்டு இருக்கார் மேடையில். ஒரு மீனவர் குப்பத்தில் ஒருத்தன் முன்னாடி இந்த ஒரு பீடி பிடிச்சிட்டு மேலே வந்தான். கொஞ்சம் காமெடியாக தான் பேசேன். அவர் காமெடியாக தான் பேசுகிறாரு, ஆனால் அவனுக்கு புரியலை. கொஞ்சம் காமெடியாக தான் பேசுகிறேன், இல்லைன்னா அந்த தம்பியாவது பேச விட, ஏன் போட்டு அறுத்து கொட்டின்னு இருக்கேன்றான். இப்போது அவர் நல்லா தான் பேசுகிறாரு, ஆனால் அவர் இப்போ என்ன திரும்பி கேட்குறாரு, என்ன பழனி ரத்தம் கேட்க வைப்பாங்க பிறகு இந்த ஊரில். ஏன்னா அவர் அந்த ஆடியன்ஸை சந்திச்சதே இல்லை. அதனால் அவர் டிவி புகழை பார்த்து அவரை கூட்டு வந்துட்டாங்க. ஆனால் டிவி புகழை பார்த்து வந்துட்டு சம்பளம் வாங்க போக முடியாத நடுவர்லாம் எங்களுக்கு தெரியும். டிவி புகழ் சார் கூட்டு வந்துருவாங்க ஊருக்கு. அவர் பேசுனதுக்கப்புறம் அந்த ஊருக்காரன் சொல்லுவான், எல்லாரும் நல்லா பேசுனீங்க, நடுவர் ஒன்றும் பேசல, சம்பளம் தர முடியாதம்மா. இப்போ எங்கே போய் கேட்க முடியும்? ஒன்றும் கேட்க முடியாது. இன்னொரு விஷயம், இவங்க நினைக்கிற மாதிரி அறிவு போதனைகள்லாம் pattimandram இப்போ பண்ணவே இல்லை. அந்த தளத்துலேருந்து அது போயிடுச்சு. இப்போது மகிழ்ச்சிப்படுத்துவதற்கான பட்டிமன்றங்கள் தான் விழா காலங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம், ஒரு சமூகத்தில் பிரச்சனை இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு திருநெல்வேலியில் ஒருத்தர் வெட்டிட்டார், அதை பற்றி எனக்கு ஒரு கருத்து இருக்குன்னா அந்த கருத்தை என்னால் அந்த மேடையில் சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா, எதிர்த்தாப்புல இருக்கவன் அந்த சமூகத்தை சார்ந்தவராக கூட இருக்கலாம்.
சொல்ல முடியாது.
நான் சொன்னேன்னா அவர் எனக்கு எதிராக திரும்புவார். அதனால் சமூகத்தினுடைய பிரச்சனைகளை நாங்கள் அங்கே பேசவே முடியாது. அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கான குடும்ப சண்டைகளுக்கான பிரச்சனைகளை தான் நாங்கள் பேசுகிறோம். அதான் அந்த பட்டிமன்றத்தினுடைய களமாக இருக்குது. அது இப்படி மாறி போயிருக்கு. அது என் மேலே மட்டும் தப்பு இல்லை. நீங்கள் பானமச்சு காலத்தை இப்போ பட்டிமன்றங்கிறதே இப்போ நீங்கள் நான் மணிமேகலையில் வருது இந்த வார்த்தை, ஒட்டிய சமயத்து உருபொருள் வாதிகள் பட்டிமன்றமும் பாங்கறிந்து ஏறுமின்றான். சமயங்களுக்கு இடையே நடந்த போர் தான் pattimandram முதல்ல. அது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி ராமாயணமா மகாபாரதமா கர்ணனா கும்பகர்ணனா மாறி அதுக்கப்புறம் ஆண்களா பெண்களா கணவனா மனைவியா குடும்பமா சமூகமா இப்படியெல்லாம் வந்துச்சு. அது சாலமன் பாப்பையா காலத்துலேருந்து இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சுது. அப்போ சாலமன் பாப்பையாவே குறை சொன்ன சமூகம் இங்கே இருக்காங்க. ஐயா என்ன இந்த தலைப்பெல்லாம் போடுறாரு. ஆனால் அது ஒரு அரங்கத்துக்குள் நடக்கும்போது அது ஆரோக்கியமாக நடந்தது. நான் இல்லைன்னு சொல்ல மறுக்கலை, அவங்கெல்லாம் பெரியவங்க அப்படி தான் வளர்த்தாங்க. ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக விழா காலங்களில் உள்ளே போகும்போது அது அதனுடைய தன்மையை மாற்றிக்கிடுச்சு. இன்றைக்கி சொல்லப்போனால் மியூசிக் இல்லாமல் நீங்கள் pattimandram நடத்தினா
தம்பிலாம் கடுப்பாகிறாப்புல, நான் 3 டிக்கெட் எடுத்து போக வேண்டியது இருக்கு, இன்ஸ்ட்ருமெண்ட்டை நானே தூக்கிட்டு போக வேண்டியது இருக்குங்கிற.
வெறுமனே பேசுவீங்களா சார் அப்படின்னு கேட்குறாங்க. வெறுமனே பேசுவீங்களா? நாங்களாம் முத முதல்ல pattimandram போகும்போது அப்படி தான் போனோம். அப்துல் காதர் ஐயாவோட pattimandram போகும்போது ஊர் ஊராக அப்படி தான் போனோம். இப்போ அப்படி போனால் இல்லைங்க சார் இந்த மியூசிக்கும் வந்துருங்க சார் அப்படிங்கிறது மாறிடுச்சு. அப்படிப்பட்ட களங்கள் இப்படி மாறிட்டதுனால தான் இப்போ பேசுகிறாங்களே தவிர யாருக்கும் அப்படியே பேசணும்னு ஆசை இல்லை. ஆனால் அப்படி பேசி மக்களை சந்தோஷப்படுத்துகிற கலைஞர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் என்பதில் மிகப்பெரிய பெருமை எனக்கு.